வணக்கம் மக்களே, இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம சாப் கட்டர் ரெடி பண்ண போகிறோம். எப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வீட்டில் பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட்டில் கொடுத்த மிக்ஸி கிரைண்டர்லாம் இருக்குது பார்த்தீங்களா, அதை நம்ம கிரைண்டர் இருக்கிற மோட்டர் எடுத்து எப்படி சாப் கட்டர் சிம்பிளாக ரெடி பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். போகலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட வந்து கவர்மெண்ட்டில் கொடுத்த கிரைண்டர் இருக்குது இந்த இடத்துல. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அதில் இருக்கிற மோட்டர் தனியாக நம்ம கழட்டி எடுத்துட்டோம். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், இதில் விங்ஸு எல்லாமே கழட்டி தனித்தனியாக எடுத்துட்டோம். மோட்டர் மட்டும் தனியாக எடுத்து வச்சுக்கலாம். அதுக்கு தேவையான மெட்டீரியல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம 1.5க்கு 1.5 ஒரு ஸ்கொயர் டியூப், சின்ன ஸ்கொயர் டியூப் எடுத்துக்கிறோம். அதில் பார்த்தீங்கன்னா அந்த மோட்டர் உட்காரத்துக்கான ஹோல்ஸ் வந்து ஃபிக்ஸ் பண்ணிக்கிறோம். பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், இதில் ரெண்டு பெரிய லென்த் போல்ட் இருக்குது பார்த்தீங்களா, அது வந்து இன்சர்ட் ஆகிற மாதிரி ஹோல்ஸும் சென்டரில் ஷாஃப்ட் வந்து போகிறதுக்கான ஹோல்ஸும் ரெண்டு சைடும் போட்டுக்கிறோம். அதே மாதிரி அடுத்ததாக பார்த்தீங்கன்னா நமக்கு 3க்கு 3 ஸ்கொயர் டியூப் ஒன்று எடுத்துக்கிறோம். இது எதுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம வந்து தட்டை உள்ள விடும் பார்த்தீங்களா, தட்டு தீவன குச்சிங்கெல்லாம் உள்ள விடும்போது போகிறதுக்கு ஸ்லோப்பாக இருக்கிறதுக்காக ஒரு சின்ன ஸ்கொயர் டியூப் ஒன்று, அது 1 ஃபீட்டுக்கு எடுத்துக்கிறோம். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா ஃப்ளாட்டு, ஜி ஃப்ளாட்டு இல்லை எம்எஸ் ஃப்ளாட் இருந்துச்சுன்னா அப்படின்னா 1 இன்ச் ஃப்ளாட்டு வந்து பார்த்தீங்கன்னா 1.5 ஃபீட்டு எடுத்துக்கிறோம். ஓகேங்களா, இதை வச்சு எப்படி ரெடி பண்ணலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா அடுத்ததாக பார்த்தீங்கன்னா ஃபேனோட கவர்மெண்ட் ஃபேனோட விங் சீல்டு இருக்குது பார்த்தீங்களா, விங்ஸுக்கு சீல்டு, அந்த பேக் சீல்டு எடுத்துக்கிறோம். இதில் சென்டராக ஹோல்ஸ் இருக்கும், கார்டுக்கு கார்டாகவும் யூஸ் பண்ணிக்கலாம், நீட்டாகவும் இருக்கும் பார்க்குறதுக்கு. இதில் பார்த்தீங்கன்னா நம்ம பெரிய போல்ட் நம்ம வீட்டில் வேஸ்ட் போல்ட் வந்துச்சு, அதை எடுத்து வெளி ஃப்ரண்ட்டில் வந்து நெட்டை வச்சு வெளில அடிச்சுக்கிறோம். அந்த இடத்துல சாப்பிட்டு பேக் ஷாப்பில் அப்படி பஸ் தான் நான் சொல்லட்டுமா. இப்போ பார்த்தீங்கன்னா நெட்டு வெளில அடிக்கும் போது லெவல் பார்த்து ஸ்ட்ரைட்டாக பார்த்து வெளில அடிச்சுவாங்க. லைட்டாக கிராஸ் இருந்தாலும் நமக்கு வந்து நைஃப் வந்து அன்னிவனாக சுற்றும். அதுக்கு என்ன பண்ணணும்னா நம்ம நெட்டு வெளில அடிக்கும் போது இந்த மேலே இருக்கிற போல்ட்டை போட்டு அவுட் அடிக்கான்னு பார்க்கணும். இந்த இடத்துல சுற்றினீங்கன்னா அவுட் அடிக்க பார்த்தீங்களா, இந்த அவுட்டை வந்து லைட்டாக அட்ஜஸ்ட் பண்ணிக்கணும். அடடா உளுந்து ஸ்பீடப் பண்ணிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா இதுக்கு முன்னாடி ஒரு நெட்டு வச்சிருக்கோம் பார்த்தீங்களா, அந்த நெட்டு ரொம்ப லெவலாக வச்சு கரெக்டாக அக்யூரஸாக வச்சு சென்டர் வச்சு நம்ம வெளில அடிச்சிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா டாக்கா மட்டும் போட்டிருக்கு, ஃபுல் வெளில அடிச்சிக்கலாம். நெட்டை பார்த்து செக் பண்ணி பார்த்துக்கலாம். எதுக்காக நெட்டு போடுறோம் அப்படின்னா ஏதாவது ப்ராப்ளம்னா இந்த விங்ஸை மட்டும் தனியாக, அதாவது பிளேடை மட்டும் கழட்டி செக் பண்ணிக்கிறதுக்காக அந்த வந்து செக் போட்டுக்கிறோம். தட்டி வெல்டிங்லாம் கரெக்டாக அடிச்சிருக்கான்னு செக் பண்ணிக்கலாம். அடுத்து இதை வந்து ஆங்கிள் ஃபிக்ஸ் பண்ணிடலாம். இதை ஃபிட் பண்ணுறதுக்கு பார்த்தீங்கன்னா நம்ம என்ன ஹோல்ஸ் போட்டோம்னா இங்கே 10 mm ஹோல்ஸ் ரெண்டும், பேக்கில் அதே சைஸ் 10 mm ஹோல்ஸ் ரெண்டும் இந்த இது உட்காரத்துக்காக. சென்டரில் பார்த்தீங்கன்னா ஹோல்ஸ் கட்டர் வச்சு ரெண்டு ஹோல்ஸ் போட்டுக்கணும். அப்படி ஹோல்ஸ் கட்டர் இல்லாத கட்டிங் மிஷின் போட்டு ஸ்கொயராக கட் பண்ணி எடுத்துனாலும் சரி. நான் பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல ஹோல்ஸ் பார்த்தல, அதனால் கட்டிங் மிஷின் போட்டு கொஞ்சம் பெருசாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். ஓகேவா, எடுத்து பார்த்தீங்கன்னா இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு சைடு 3 ஹோல்ஸும் இன்னொரு சைடு 3 ஹோல்ஸும் போட்டாச்சு. கட்டும் பண்ணிக்கலாம், நம்ம ஹோல்ஸும் போட்டுக்கலாம். நான் ஒரு சைடு கட் பண்ணிட்டு ஒரு சைடு ஹோல்ஸ் போட்டேன். இதை வந்து நம்ம அந்த மோட்டரோட ஃபிக்ஸ் பண்ணலாம். இதை நெட்டெல்லாம் கழட்டி எடுத்துட்டு உள்ளே வந்து ஹோல்ஸ் வர மாதிரி போட்டுக்கலாம். இப்போ லெவல் தெரியும் உங்களுக்கு, பார்த்தாச்சு. இதுக்கு மேலே பார்த்தீங்கன்னா நம்ம அந்த கார்டு வச்சு வெல்ட் அடிச்சுக்கலாம். இப்போதைக்கு கார்டு போட தேவையில்ல, நம்ம லாஸ்ட்டாக கார்டு போட்டுக்கலாம். எல்லா வேலையும் முடிச்சுட்டு அதனால் டெம்பரவரியாக மட்டும் போட்டு நம்ம செட்டிங் போட்டுக்கலாம். பார்த்தீங்கன்னா மோட்டர் ஃபிக்ஸ் ஆயிடுச்சு. இந்த இடத்துல நமக்கு ரொட்டேட் ஆகுது பார்த்தீங்களா. அடுத்து இந்த பிளேடு இருக்குது பார்த்தீங்களா, இந்த பிளேடை இந்த இடத்துல ஃபிட் பண்ணணும். அதுக்கான செட்டப் ரெடி பண்ணலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம என்ன பண்ணுறோம்னா, இப்போ நைஃபான செட்டப் எடுத்தாச்சு. இதை வந்து ரெண்டு சைடும் நம்ம ஆப்போசிட் ஆப்போசிட் பாதி பாதி வந்து ஷார்ப் பண்ணி கட் பண்ணுறதுக்கான டூலை ரெடி பண்ணிக்கலாம். பஃபிங்கில் எடுத்து நம்ம ஒன் சைடு வந்து பார்த்தீங்கன்னா இதுலேருந்து இது வரைக்கும் ஒன் சைடு இந்த பக்கமும், ஆப்போசிட் சைடு இந்த பக்கம் வந்து இது வரைக்கும் நம்ம வந்து ரெண்டு சைடும் ஷார்ப் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம நைஃப் எடுத்தாச்சு. அந்த நைஃபை வந்து நம்ம சென்டராக அந்த போல்ட் வச்சு வெல்ட் அடிச்சிக்கலாம். கரெக்டாக சென்டர் எங்கே இருக்குதோ அதுக்கு தகுந்த மாதிரி வச்சு பக்காவாக வெல்ட் அடிச்சிக்கலாம்.
இதுதான் தீவனத்தை கட் பண்ண போகிறது அப்படின்றதுனால நல்லா பக்காவாக வெல்டு அடிச்சுக்கோங்க. வெல்டு அடிச்சு ஒரு டைம் செக் பண்ணிக்கலாம். சுற்றியும் செக் பண்ணிட்டு நல்லா வெல்டு அடிச்சு செக் பண்ணிட்டு அடுத்து வந்து நம்ம இதை ஃபிக்ஸ் பண்ணி பார்க்கலாம் ஒரு டைமு. இது சூடாகுது. அடுத்து பார்த்தீங்கன்னா இது என்னென்னு பார்த்தீங்கன்னா நம்ம தீவன தட்டெல்லாம் உள்ள வைப்போம் பார்த்தீங்களா, அதை வந்து லைட்டாக கிராஸாக கட் பண்ணி எடுத்துக்கலாம் இதை. அப்போ தான் வந்து மெட்டீரியல் சாய் வைக்கும்போது பார்க்குறதுக்கு டீசெண்டாக இருக்கும். இங்கே பார்த்தீங்கன்னா இதை கிராஸாக கட் பண்ணி எடுத்தாச்சு. இதை வந்து நம்ம வந்து தீவனம் நுழைக்கிறதுக்காக மோட்டருக்கு மேலே ஃபிட் பண்ணிக்கலாம். வெல்டு அடிச்சுக்கலாம் வச்சு இந்த இடத்துல. இந்த நைஃப் எப்படி ஃபிட் பண்ணணும் பார்த்தீங்கன்னா இந்த ஒரு நெட்டை வந்து இந்த இடத்துல போட்டுடணும். போட்டு நைஃபை ஃபிட் பண்ணிட்டு தான் நம்ம தீவனம் கட் பண்ணுற செட்டிங்கே வந்து போட முடியும். அதனால் நெட்டை ஃபுல்லாக உள்ளே போட்டுக்கோங்க. உள்ளே போட்டு இந்த மோட்டரில் வச்சு டைட் பண்ணிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா என்ன பண்ணுறோம் அப்படின்னா இந்த இடத்துல எவ்வளோ தளவு தீவனம் உள்ளே போடணுன்றதை நம்ம இங்கே தான் செட் பண்ண போகிறோம். இங்கே வச்சு செட் பண்ணிடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல நம்ம நைஃபுக்கும் இதுக்கும் கேப் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஒரு 1 இன்ச்சு இல்லை 3/4 இன்ச்சு கேப் விட்டுட்டு இந்த செட்டப் வந்து வெல்ட் அடிக்கிறோம். இந்த ஆங்கிள் வச்சு வெல்ட் அடிக்கலாம். பார்த்தீங்கன்னா இந்த நைஃபுக்கும் இந்த பிளேட்டுக்கும் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு விரலளவு தான் கேப் இருக்கணும். அப்போ தான் வந்து இதை வந்து கட் பண்ணும்போது நல்லா ப்ராப்பராக கட் பண்ணணும். மக்களே இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம என்ன பண்ணுறோம், சும்மா டெம்பரரியாக போட்டு டெமோ பார்க்க போகிறோம். யாரும் இந்த மாதிரி பார்க்காதீங்க. ஏன்னா நைஃப் வந்து ஏதாவது ரூம் ஆச்சு அப்படின்னா கண்ணு கண்ணு அடிக்கிறது வாய்ப்பு இருக்குது. அதனால் நம்ம போட்டு செக் பண்ணிக்கலாம் ஃபஸ்ட்டு. ஓகேங்களா, நம்ம பவர் போட்டாச்சு. ஓகே மக்களே, பார்த்தீங்கன்னா ஃபேன் நல்லா பயங்கரமாக சுற்றிட்டு இருக்கு. நம்ம ஏற்கனவே தட்டு இருந்து வச்சுக்கிறோம். அதை போட்டு டெமோ பார்த்தலாங்களா? ஃபஸ்ட்டு ஒரு தட்டு போட்டு பார்க்கலாம். என்ன தட்டு ஸ்டக் லோட் ஆகுது, நம்ம பொறுமையாக விட்டு பார்க்கலாம்.
இப்போ பார்த்தீங்கன்னா டெமோ பார்த்தாச்சு. இதில் என்ன ஒரு பிரச்சனைனா, நம்ம நைஃப் எங்கே சார் போனோம், மோட்டர் இப்படி சுற்றுது. அதனால் கெப்பாசிட்டி கனெக்ஷன் மாற்ற முடியுமான்னு பார்க்கலாம். அப்படி முடியலன்னா நம்ம வந்து நைஃபை மாற்றி தான் சார் பண்ணி ஆகணும். மக்களை, இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம மிஷின் ரெடி பண்ணியாச்சு, நைஃபு சார் பண்ணியாச்சு. நம்ம என்ன பண்ணுறோம்னா தட்டை வந்து உள்ளே போட்டு செக் பண்ணலாம். ஓகே, தலைங்கெல்லாம் சுற்றிச்சுன்னு நினைக்கிறோம். இதை எடுத்துகிட்டு மறுபடியும் போடுவோம் அடுத்த தட்டு. ரெடியா? இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம கட் பண்ணதில் சாப் கட்டுற இருந்தாலும் தூள் தூளாக கட்டாயிருக்கு. இன்னும் கொஞ்சம் நம்ம அடுத்து ஒன்று அப்டேட் பண்ணதில்ல. அடுத்த வீடியோவில் இதை பற்றி நிறைய இன்ஃபர்மேஷனோட, நிறைய தகவல்களோட, நிறைய அப்டேட்டோட போடுவோம். இது வரைக்கும் பார்த்த எல்லாருக்கும் நன்றி. Thank you.